வணக்கம். இப்போ நான் பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்டரில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தாரோட்டு மேலேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி பக்கம் வருங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்ச நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. அந்த பில்டிங் தெரியுது பார்த்தீங்களா, அதான் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த பூமிக்குங்க ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா போர்வெல், கிணறு எதுவுமே கிடையாதுங்க. தாரோடு மட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் ரோடுங்க, இதான் உங்களுக்கு பூமிங்க. மொத்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பகுதி சேல் ஆயிடுச்சுங்க ஆல்ரெடிங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஏதாவது ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, ஏதாவது குடோன் பர்பஸ்க்கு, ஏதாவது ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு பல்லடத்துலேருந்து கரெக்டாக இருபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெரிய வெட்டிங் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சேல் ஆயிடுச்சுங்க இந்த பூமிங்க. மொத்த பூமியில் வந்து அரைவாசி சேல் ஆயிடுச்சுங்க. மீதி பகுதி பூமி இருக்குதுங்க. இதை உள்ளே போகிறக்கான வழிங்க. ஜலமொழியிலே ஓப்பன் விட்டுருக்குறாங்க. இதே பூமிங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. காடும் பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. வாஸ்து முறைப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா கரெக்டாக அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்துங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா விலை அனுசரித்து பேசிக்கலாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா பெரியப்பட்டி ஏரியாங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர்லையும் உடுமலைப்பேட்டையிலேருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர்லையும் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பாட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.